வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். என்ட்ரி கொடுக்கும் ஆதவ் அர்ஜுனா, துள்ளி எழுந்த அதிமுக, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பின்னர் தானாகவே ராஜினாமா செய்த ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் உலாவுகின்றன. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரின் ஐ பேக் நிறுவனத்துடன் அதிமுக ஒப்பந்தம் மேற்கொண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. நிலையில் அதிமுகவினர் உச்சகட்டமடைந்திருக்கின்றனர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக ஆதவ் அர்ஜுனாவும் ஐ பேக்கும் இணைந்து வியூகம் வகுத்து குறிப்பிடத்தக்கது. பிரபல தொழிலதிபர் மார்டின் உறவினரும் வாய்ஸ் ஆப் காமன் நிறுவனத்தின் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்து 21 நாட்களில் துணை பொதுச் செயலாளர் பதவியை பெற்றதோடு கட்சியில் சில நிகழ்வுகளையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். குறிப்பாக மாநாடுகளை ஒருங்கிணைப்பது, அறிக்கைகள் வெளிப்படுவது என இருந்த ஆதவ் அர்ஜுனா திடீரென ஆட்சி அதிகாரத்தின் பங்கு கூட்டணியில் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது என கூறியது அந்த கூட்டணியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் திமுகவினர் கொந்தளித்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு எழுந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளின் பலத்த எதிர்ப்பை பெற்றது. இதனை அடுத்து அவரை 6 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்தார் திருமாவளவன். அதே நேரத்தில் தானே கட்சியை விட்டு விலகுவதாக அறிவித்த ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கையும் வெளியிட்டு இருந்தார். இந்த நிலையில் விஜய் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா சேரப்போவதாகவும் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பதவி அல்ல பொருளாளர் பதவியை அவர் கேட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் சேர்க்க வேண்டாம் என தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் விஜயை அறிவுறுத்தியதாக கூறப்படும் நிலையில் அது தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது வெளியாகியிருக்கும் புதிய தகவல் அதிமுகவினரை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது திமுகவில் ஆதவ் அர்ஜுனா சேர பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மந்தம் தெரிவித்துள்ளதாகவும் விரைவில் அவர் அதிமுகவில் இணையலாம் என கூறுகின்றனர் சீனியர்கள். இது தொடர்பாக சில முக்கிய நிர்வாகிகளிடம் பேசி பொழுது ஏற்கனவே அதிமுகவில் பல வியூக நிபுணர்கள் வேலை செய்து வந்திருந்தனர். ஆனால் அது பெரிய அளவில் பயனளிக்கவில்லை. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியை ஊடக வெளிச்சத்திற்கு கொண்டு சென்றார் என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக மது ஒழிப்பு மாநாடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என ஆதவ் அர்ஜுனாவின் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தது. ஆனால் அவருக்கு எதிராக அந்த கட்சி நிர்வாகிகள் திரும்பியதால் கட்சியிலிருந்து வெளியேறி நேரிட்டது. இந்த நிலையில் அதிமுகவுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அதாவது சூசக உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. துணை கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கும் தயாராக இருக்கிறது எடப்பாடி தரப்பு. விரைவில் அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவுடன் பிரசாந்த் கிஷோர் ஐ பேக் நிறுவனம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் தனியாக கட்சி தொடங்கி இருக்கும் நிலையில் அவர் நேரடியாக வியூகம் வகுக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த அமைப்பின் கட்டுப்பாடு வியூக வகுப்பு விவகாரங்களில் அவர்தான் கவனம் செலுத்தி வருகிறார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக ஆதவ் அர்ஜுனாவின் ஐ பேக் நிறுவனமும் சேர்ந்து வேலை பார்த்ததும், ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு என்ற கோஷம் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. மேலும் சில தேர்தல் வாக்குறுதிகளையும் வேட்பாளர் பட்டியலையும் ஐபேக் நிறுவனமே தயாரித்து கொடுத்தது. தற்போது திமுகவுக்கு எதிராக மக்கள் கொந்தளிப்பில் இருக்கும் நிலையில் ஐபேக் நிறுவனமும் ஆதவ் அர்ஜுனாவும் அதிமுகவுக்கு வியூகம் வகுத்து கொடுத்தால் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கும் என்பதால் அதிமுகவினர் உற்சாகத்தில் உள்ளனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அனைத்து விதமான அரசியல் வட்டாரங்களிலும் பரபரப்பையும் விறுவிறுப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.